வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். தமிழக போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களுமே நேரடி நியமனத்தின் மூலமாக நிரப்பலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் வச்சிட்ருக்காங்க. போக்குவரத்து கழகம் பொது சேவையாக மாறிச்சு, பெண்களுக்கு இலவசமாக பிரிவிச்சு அறிவித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் மாபெரும் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. அதில் மிக முக்கியமானது காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை. டிரைவர் மற்றும் கண்டக்டர் இந்த இரண்டு பணியிடங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் ரெடியாக இருக்குங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ இந்த லைசன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களால் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண முடியாது. லைசன்ஸ் எடுத்து பதினெட்டு மாதங்கள் ஆகிய பிறகு உங்களால் டிரைவிங் டிரைவராகவும் கண்டக்டராகவும் போக முடியுங்க. ஸோ ட்ரை ரெண்டு லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி, எஸ்சிடிசியில் உங்களால் போக முடியும். ஒரே லைசன்ஸ் எங்கிட்ட டிரைவிங் மட்டும் தான் இருக்குன்னா டிரைவர் ஆகலாம், இல்லை கண்டக்டர் மட்டும்தான் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தால் கண்டக்டர் ஆக முடியுங்க. ஸோ இதை வந்து தற்சமயம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. உங்கள் அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டிஎன்எஸ்டிசியோடைய அறிவிப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார வெளியிட போகிறாங்க. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். போக்குவரத்து கழகத்தில் ஒரு மாபெரும் புதிய பரிணாமத்தோடு இருக்கிற வேக்கன்சிஸ் எல்லாமே உங்களுக்கு தென்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாங்க. ஸோ டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான ஸோ டிஎன்எஸ்டிசி சம்மந்தமான அனைத்து வகையான செய்திகளையுமே தங்கள் உடனுக்குடன் பெற விரும்பினால் நம்ம சேனலை ஒரே ஒரு subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. போக்குவரத்து கழகத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியிடப்படலாம், தயாராகிக் கொள்ளுங்கள். சென்ற ஆண்டுடைய போக்குவரத்து கழகத்தில் செலக்டட் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற பட்டியல் பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. டிஎன்எஸ்டி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.